Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வழமை போல முதல் பக்கம் கவிதை பக்கம். 2012 அக்கரைப்பற்று பிறைப்பண்ணை வெளியீடாக வந்த மூனாசானா அபுல் ஹசனின் 124 பக்க கவிதை நூலான முத்துச்சரம் என்ற கவிதை தொகுதியிலிருந்து மானுடம் மாட்சி பெற என்ற தலைப்பில் இடம்பெற்ற நேரிசை வெண்பாக்கள் சில. சாதி மதபேதஞ் சாக்காட்டிற் சேர்க்குமே நீதி எதிலும் நிலைத்திடா. சாதி மொழி நாடு குலமென்ற மூர்க்கக் குணத்தால் அழியுமே இவ்வுலகன்றறி. சாதி மதபேதஞ் சாக்காட்டிற் சேர்க்குமே நீதி எதிலும் நிலைத்திடா. சாதி மொழி நாடு குலமென்ற மூர்க்கக் குணத்தால் அழியுமே இவ்வுலகன்றறி. இறைவன் படைப்பான ஈடில்லா மானிடரை குறைமதியார் கொன்று குவிப்பர். கரைபடியா வாழ்வு நிலைத்திட வந்ததே வேதங்கள் பாழ் நரகில் வீழ்த்துதற்கன்று. இறைவன் படைப்பான ஈடில்லா மானிடரை குறைமதியார் கொன்று குவிப்பர். கரைபடியா வாழ்வு நிலைத்திட வந்ததே வேதங்கள் பாழ் நரகில் வீழ்த்துதற்கன்று. தம்மொழி மீதுள்ள தாழாத வேட்கையால் எம்மொழியும் வாழவியலாது. அம்மொழிகள் வாழ்வாங்கு வாழ வழிசமைப்போமாயின் தாழ்வுறுந் தன்மை நீங்கும். தம்மொழி மீதுள்ள தாழாத வேட்கையால் எம்மொழியும் வாழவியலாது. அம்மொழிகள் வாழ்வாங்கு வாழ வழிசமைப்போமாயின் தாழ்வுறுந் தன்மை நீங்கும். பேதந்தலைக்கேறி பித்தராய் வாழ்பவரின் வாதக் குணத்தால் வழி பிறழும். வேதம் அருளிய ஞானத்தை ஆழ்ந்து படியார் வெருவுவர் வாழ்வில் விழுந்து. பேதந்தலைக்கேறிப் பித்தராய் வாழ்பவரின் வாதக் குணத்தால் வழி பிறழும். வேதம் அருளிய ஞானத்தை ஆழ்ந்து படியார் வெருவுவர் வாழ்வில் விழுந்து. வேதியரும் ஞானியரும் வேரறுத்த வடியாரும் ஓதி உணர்ந்த உரவோரும் வேத வழிநின்று வெற்றி கண்டாரேயல்லாது இழிந்தாரோ என்றுமிலர். வேதியரும் ஞானியரும் வேரறுத்த வடியாரும் ஓதி உணர்ந்த உரவோரும் வேத வழிநின்று வெற்றி கண்டாரேயல்லாது இழிந்தோரா என்றுமிலர். நாடுகளுக்கிடையில் நல்லிணக்கமுண்டாயின் கேடுகளென்றுமே கிட்டிடா. வாடிய நாடுகள் மீட்சிக்கு நல்லுதவி செய்கின்ற நாடுகள் நன்மை பெறும். நாடுகளுக்கிடையில் நல்லிணக்கமுண்டாயின் உண்டாயின் கேடுகள் என்றுமே கிட்டிடா. வாடிய நாடுகள் மீட்சிக்கு நல்லுதவி செய்கின்ற நாடுகள் நன்மை பெறும். நல்லிணக்கங் காண்பதுவும் நல்லார் சொற் கேட்பதுவும் பல்லினமீ துபரிவு காட்டுவதும் வல்ல இறையோன் அருளை இருமையில் நல்குமென்று மறையோர் நவின்றார் மற்று. நல்லிணக்கம் காண்பதுவும் நல்லார் சொற்கேட்பதுவும் பல்லினமீ துபரிவு காட்டுவதும் வல்ல இறையோன் அருளை இருமையில் நல்குமென்று மறையோர் நவின்றார் மற்று. அடுத்து வருவது நமது முதுசம். இலங்கை தமிழ் மற்றும் முஸ்லிம் நாடக உலகில் பெயர் பெற்ற நடிகராக திகழ்ந்தவர் கே.ஏ. ஜவாஹர் அவர்கள். அவரை நேரில் கண்டிராதோருக்கும் அவரை நினைத்ததும் அவரது குரல் காதுக்குள் ஒலிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த நிகழ்ச்சியில் அவரை நினைவு கூர்வான் வேண்டி கடந்த காலத்தில் ஒலிபரப்பான கவிஞர் சோலைக்கிளி எழுதிய கப்பு தென்னை என்ற நாடகத்தில் இருந்து K.A. Jawahar, Noorjahan Marzook, HIM Hussain ஆகியோர் பங்கெடுத்த ஒரு சிறு பகுதியை தருகிறோம்.
இன்றைக்குண்டா ரெஜ்ஜி கறிந்தா நல்ல ருசியா தான் சமைச்சிருக்கிறீங்க. உள்ள பொரியலும் இன்றைக்கு நல்லா தான் அமைஞ்சு போச்சு. அவன் ஆதம் எப்பவும் நமக்கண்டா கொஞ்சம் நல்லா பார்த்து வெட்டி போடுவான். இந்த பால் மடியிலையும் ஒரு துண்டு போட்டானே, உங்களோட அகப்பையில் அம்புடலியோ?
ஒரு சின்ன துண்டு போட்டிருந்தார். பாப்பம் தேடினா லேசியா அம்புடா. இந்தாங்க உங்களோட ஆசையை தான் குறையா வைப்பான். இறைச்சியில கொஞ்சம் கொழுப்பு, ஆனா நல்ல மாடு.
ஆதம் புச்சன் எப்பவும் நல்ல மாடுதான் அறுப்பான். மற்றவங்க மாதிரி இந்த தோளில் பட்டது முள்ளு புறப்பட்டதெல்லாம் அவன் அறுக்கிறது இல்லை. சும்மாவா 20 வருஷமா இந்த புச்சர் வேலை பார்க்கான், 2 வீடு வர கட்டிக்கான், நல்ல தகுதியான மாப்பிள்ளை எடுத்திக்கான். இப்ப 4 ஏக்கர் சாலாம் பைக்குள்ள ஒத்தியும் பிடிச்சிருக்கான் அப்படின்னு கேள்வி. இந்த பூனை அங்கால அடிச்சு திறந்துங்க. இதுக்கு ஒரு பானை சோறு வேணும் போல கிடக்கு.
அங்கள பூக்குட்டி என்னதான் பிடிச்சாலும் இந்த புச்சன்மார் புச்சன்மார் தானே.
அதை பத்தி எல்லாம் பேசான கொஞ்சம் கொஞ்சம் அங்க அங்க அந்த ஆணத்துல கொஞ்சத்தை ஊத்துங்க. சோத்துக்க ரெண்டு ஒரு கல்லும் கிடக்குறா போல இருக்கு. ஆறு தான் தொழில நேர்மையா நடத்துறானுங்க. மாடை இருக்கிறவன் செத்து போனதை காசாக்குறான். கோழி விற்கிறவன் என்ன செய்யறான் தெரியுமா? அறுத்து உரிச்சு போட்டு பைப்புக்க வச்சு வயிற்றுக்க தண்ணியை நிறைக்கான். 2 கிலோ பாரம் உள்ள கோழி 2.5 கிலோ தேரட்டுமண்டு.
இவன் சீனி தம்பிட மகன் முஸ்தபா அப்படித்தானே செய்கிற. மார்க்கெட்டுல கோழி கடை வச்சிருக்கானா. ஒரு நாளைக்கு ஆக குறைஞ்ச உழைப்பு 500 ரூபாய். கார் வாங்கியிருக்கான், 2 வளவு துண்டு வாங்கி போட்டிருக்கான். இப்ப நல்லா குழு கொழுப்பு, சும்மா காஞ்சி திரிஞ்சவன். கடை வச்சு இப்ப 3 வருஷம்தான் நல்லா எழுப்பும்.
எழுப்பந்தானே எழுப்பந்தானே வேணுமென கோழிட சொண்டையும் வெட்டாம திராட்சையில போட்டு நிற்கான். அவனுக்கு என்ன எலும்பத்தான வேணும்? மருகா என்ன செய்யறான்? வயிற்றுக்க தண்ணி அடிக்கான், சஞ்சு மயில அறவாசை உரிக்காம அப்படியே வைக்கான். அவன் எலும்பத்தான வேணும். அரும்புண்ணி பொண்ணுக்கு பொடியா நிற்பான் அவன். இந்த காய்ச்சலாம் எத்தனை நாளைக்கு அவன்கிட்ட தங்க போகுது? இந்த மனுஷன் எல்லாத்தையும் அல்லாக்கு பொருத்தமா நடக்கும். போடுங்க, உள்ள போடுங்க, பொரியல்ல ஒரு துண்டை போடுங்க. இந்த புளி ஆனத்துல பல புளி போதாது போல.
மக ஸ்ரீதேவி அதியா தாங்கம்மா, ரெண்டும் கண்ணும் தெரியாத மனுஷன் வந்திருக்கிறம்மா.
ஆரோ பிச்சைக்கார மனுஷன் வந்திருக்கான் போல இருக்கு.
வந்த என்ன என்ன கோடு போட்ட சேட்டுக்க சில்லறை காசு கிடக்கு, எடுத்து ஒரு பச்சா காசை கொடுத்து வா அனுப்புவான் அவனை. சனியன்கள் சாப்பிடுற நேரம் பார்த்து தான் பிச்சை எடுக்க வருவானுங்க.
இங்க வா, இந்தா எடுத்துக்கிட்டு கேட்டா அரைச்சி போட்டு போ.
மக பசியார ஏதாச்சும் தாங்கம்மா, அல்லா பறக்க செய்வான். காலையில இருந்து ஒன்னும் தின்னலம்மா, வயித்த போட்டு பிக்குது சீரு.
எங்களுக்கு தான் பிக்க செய்யுது. இதை நாங்க ஒண்ணும் செய்யலையே. சோறு இப்பதான் நூற கூட்டுறது. வேற எங்கேயாவது போய் வயித்த நிரப்பிக்க. வெயில் உரமா இருக்கி நிக்காம போ.
இறைச்சி கறி மணக்கிற மாதிரி இருக்கே, எங்க சமைக்கிறாங்களோ? மாட்டிறைச்சி திண்டு மிச்ச நாளாக போகுது. ஆசையா இருக்கு மக.
உள்ள ஆளை அனுப்பி போட்டு பேசாம வாங்க. அவரை இறைச்சி கறி மணக்கிற ஊட்ட பார்த்து போக சொல்லுங்க. கதையை கொடுத்துக்கிட்டு நிக்காம.
ஏ மூக்க கொடுத்து எங்கட பக்கம் மனம் வருதுன்னு பார்த்து போய் வாங்கி தின்னு. எங்க வீட்டு மிளக்கெடுத்தாம போ போ.
போறமவ யா கரீம் யா அல்லாஹ், எந்த வீட்டுல மணக்குதோ?
இறைச்சிக்கறி மணக்குதான் இறைச்சிக்கறி. எங்க கிடந்த எச்சி பிசாச கொண்டு விட்டுட்டு போறான்னு பாவி தெரியாது.
அல்ஹம்துலில்லாஹ்.
என்ன இது முடிச்சு போட்டு எழும்பிட்டீங்களா?
ஓ போதும், இன்றைக்குண்டா கொஞ்சம் நல்லா பொறுக்க தான் சாப்பிட்டுட்டேன். அந்த உப்புல ஒரு கல்லை எடுத்து தாங்க. நேர காலம் பார்த்து எங்க கிடந்து வாரானுங்களோ சனியன்கள்.
இலக்கிய மஞ்சரியில் அடுத்து வருவது ஒரு பிஸ்மில்லா பாடல்.
Her şey onunla başlar, diner onunla yaşlar. Her şey onunla başlar, diner onunla yaşlar. Kurtlar kuşlar ağaçlar, zikreder dağlar taşlar. Kurtlar kuşlar ağaçlar, zikreder dağlar taşlar. Ne bitmez bir bereket, ne tükenmez bir kuvvet. Ne bitmez bir bereket, ne tükenmez bir kuvvet. Bismillah'da gizlidir, buluruz onda halvet. Biz de söyleriz daim, o ne büyük bir devlet. Bismillah ile başla, nefsü şeytanı taşla. Bismillah ile başla, nefsü şeytanı taşla. Her zaman ve her yaşta söyle gönülden aşkla. Her zaman ve her yaşta söyle gönülden aşkla. O her hayrın başıdır, sözlerin sultanıdır. O her hayrın başıdır, İslam'ın nişanıdır. Kainatın şanıdır, sözlerin sultanıdır. Kainatın şanıdır, sözlerin sultanıdır.
தொடர்வது விருந்தினர் பக்கம். எழுத்தாளர், கவிஞர், கல்வியலாளர் என்ற பன்முகம் கொண்டவர் மணிப்புலவர் மருதூர் ஏ மஜீத் அவர்கள். அவருடைய இலக்கிய அனுபவங்களை மஞ்சரி நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக அவரை சந்தித்தோம். முதற் பகுதி இது.
எனக்கு இப்போ வயசு 76, 77 வயசுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 77 வயசுக்குள்ளே என்னுடைய அனுபவங்கள், இந்த இலக்கிய அனுபவங்கள், மற்ற மற்ற விஷயங்கள் அனுபவங்கள்லாம் ரொம்ப அற்புதமான அனுபவங்கள். நான் தனியே இருந்து இதை ஒரு தரம் இறைமிட்டு பார்க்கும்பொழுது எனக்கே சந்தோஷமா இருக்கு. அது எனக்கு ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரியும் இருக்கு, போதாண்டா போலையும் இருக்கு. என்னை பற்றி இருக்கிற எண்ணம் என்னென்றா, நான் கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு கரெக்டர், ஒரு கெட்டிக்காரன்டா போல எனக்கு ஒரு எண்ணம். அதனால அந்த கெட்டிக்காரன் வச்சு பார்க்கும்பொழுது என்னுடைய அந்த நான் செய்திருக்கிறது போதாத போல இருக்கு. ஆனா மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது நான் செய்திருக்கிறது தாராளமாக போதும்ன்ற மாதிரியும் இருக்கு. எது எப்படி இருந்தாலும் கூட எனக்கு ஒரு திருப்தி இருக்கு. ஆனா இப்ப அண்மை காலமாக எனக்கு ஒரு கொள்கையில கொஞ்சம் வித்தியாசம் ஏற்பட்டு போச்சு. உதாரணமா இந்த மொழி சம்பந்தமாக நான் மொழியியலாளன், நான் தமிழோட செய்தவன், நான் கிளாஸ் அடித்தவன். என்னை யாழ்ப்பாணத்துக்கு தமிழ் லெக்சரராக கூப்பிட்டவங்க யூனிவர்சிட்டிக்கு. என்னை குடும்ப ஆண்டு கேட்டுக்கிட்டு அவங்களுக்கு தரல. அதோட நான் யோசிச்சிருக்கும் பொழுது நான் SLES pass பண்ணிட்டேன் எக்ஸாம். அதோட நான் இந்த பக்கத்தில் போகிறது லேசா போல எனக்கு தெரிஞ்சுது. நான் அந்த நிலைமை பிரின்சிபல், கிரேடட் பிரின்சிபல். அப்போ இதை விட்டு போட்டு தான் நாங்கள் போகணும். தச்சில அவங்களை டெம்பரரியாக கூப்பிட்டு பிறகு இடையில நிப்பாட்டிட்டாங்கண்டா இந்த இதையெல்லாம் பிரச்சனையாக போகும். இந்த யோஜனையோட நம்மளை போகிற ரூட்லேயே போகும்னு நான் போயிட்டேன். எது எப்படி இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையில நான் எதுவும் சோதனை இல்லாமலுக்கு ஈடுபட்டதே கிடையாது. எல்லாம் சோதனை. 5ஆம் ஸ்காலர்ஷிப் சோதனை, ஜேஎஸ்சின்னு ஒன்று இருந்துச்சு அது சோதனை, மற்றது எஸ்எஸ்சி இருந்துச்சு அது சோதனை, டிரைவிங் காலேஜ் போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் இருந்துச்சு அது சோதனை, பிரின்சிபல் கிரேட் 4 சோதனை, SLEA சோதனை, மற்ற யூனிவர்சிட்டி இப்படி எல்லாமே சோதனை தான். அந்த வகையில நான் கெட்டிக்காரன் ஒரு எண்ணப்பாங்க எனக்கு இருக்கு. அதுல இப்ப நான் கிட்டத்தட்ட ஒரு 15 16 புத்தகங்கள் இருக்கிறேன். இந்த 16 புத்தகத்தில் என்னோட முதலாவது புத்தகம் ஒரு சிறுகதை தொகுதி தான். அப்ப ஆரம்பத்திலிருந்து நான் கவிதை இந்த ஸ்டார்டிங், பிறகு அதை நான் சிறுகதையை மாத்திக்கிட்டு போயிட்டேன். மாத்திட்டு போய் இப்ப நான் இரண்டையும் விட்டுட்டு, கவிதையும் சிறுகதையும் விட்டுட்டு ஆய்வுல இருக்கிறேன். அந்த நான் இந்த இலக்கியத்துக்குள்ள எப்படி போனா என்னுடைய சூழல் ஒரு காரணம். என்னுடைய தகப்பனார் ஒரு வசப்பாட்டு புலவர். வசப்பாட்டுங்கிறது ஒரு சாதாரண ஒரு கவிஞர் அல்ல. அது அதுக்கு அக்கால நிற்கிறது. உதாரணமா ஒரு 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 11 மணிக்கு தொடங்குவாங்க இரவு, அதிகாலை 4 மணி மட்டும் பாடுவாங்க. எழுத்துக்கள் தொடர்ந்து வாயால பாடுறாங்க, ஆட்கால் ஏசுறது, அழகான சொற்களால் ஏசுறது, அதான் அந்த வசைப்பாட்டு. அப்ப நாம ஒரு பாட்டு எழுதுறதுக்கு எவ்வளவு நேரம் போகுது, எத்தனை நாள் போகுது, எவ்வளவு திருத்திரம். இது அப்படி இல்லை, உடனே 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 உடனே. அப்ப ஒரு வரம் மாதிரி ஒரு அப்படியான ஒரு கவிஞருடைய மகன் நான். எங்களோட ஊர்ல பத்திரிகை பார்த்தாக்கள் 2 பேர் தான், அதில் எங்களோட வாப்பாவும் ஒரு ஆள். கல்முனைக்கு இதுக்குன்னு போய் அந்த பத்திரிகை எடுத்துட்டு வந்து வச்சு போட்டு சாப்பிட்டு போட்டு படுத்துட்டு பிறகு பின்னர் கிளம்பி அதை வாசிக்கிறது. வாசிக்கிறத கேட்கறதுக்கு ஒரு வட்டம் இருக்கு. சதாசிவம் கொலை வழக்குன்னு ஒரு வழக்கு வர்றது அந்த நேரத்தில் பத்திரிகையில, அது கேட்கறதுக்குன்னு ஒரு கூட்டம். அப்ப அதோட எனக்கும் கொஞ்சம் அதுல ஒரு அதை வாசிச்சு அவங்க முடிச்சு போட்டு போனதுக்கு பிறகு நான் எடுத்து அதை வாசிக்கிறது. பிறகு கட்டுரை கவிதை எழுத சொல்லுவாங்க ஸ்கூல்ல கட்டுரை. அப்ப இந்த பத்திரிகையில வர கட்டுரைகளை நான் வெட்டி வெட்டி வச்சுக்கிறது, அதை பேச வச்சு நான் கட்டுரைகள் எழுதுறது. பிறகு எனக்கு ஒரு பேச்சாற்றலும் இருந்துச்சு, எங்களோட வாப்பட்டே அது இருந்துச்சு. மாணவ மன்றங்களை பேசினேன், எழுதினேன். இப்படியே இலக்கியத்துக்குள்ளால இந்த ஃபுல் டைம் எனக்கு இலக்கியத்துக்குள்ள இப்ப நான் நிற்கிறேன். 10 புத்தகம் என் கையில் இருக்கு. இலக்கியத்துக்குள்ள நான் போனேன். என்னுடைய சூழல், என்னோட தாயும் அப்படி அழகா வாசிப்பா, அழகா பாடுவா. அவ புத்தகங்களை, அவனோட புத்தகங்களை எனக்கு டிப்பியும் இருக்கு. அந்த நல்லதங்காள் சரித்திரம், சேவல் பாட்டு, சைத்துங்கிஷா, இதுல எங்களோட தாயார் படிக்கிறது. அந்த அந்த அவரோட பொட்டிக்குள்ள இருந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன். என்னோட தாயாரோட ஞாபகார்த்தமா என்கிட்ட இருக்கு. அப்படியே அந்த சூழல் இருந்தபடினாலே எனக்கு அந்த இலக்கியத்தில் போறது அவ்வளவு கஷ்டமா இருக்குல்ல, சந்தோஷமான ஒரு பிரயாணமாக தான் இருந்துச்சு. இரண்டாவது, நான் ரெயின் குளிச்சு போனேன். போன அங்க ஒரு ஒரு பல இடங்களிலிருந்து டீச்சர்ஸ் ட்ரைனிங் வாருது. உதாரணமாக எம்எச்என் ஷம்சி வந்தார், ஏ இக்பால் வந்தார், பசில் காரியப்பர் வந்தார், மாமான்னு சொல்லி போட்டு ஒரு ஆள் வந்தார், ஹனிபான்னு சொல்லி போட்டு யுஎல் தாவூத் வந்தார். இப்படி அந்த மற்ற காதர்னு சொல்லி போட்டு பொத்து விழால ஒரு ஆள் வந்தார். இப்படி இலக்கியக்காரங்கள் கொஞ்சம் பேர் வந்து சேர்ந்த உடனே அவங்களோட சேர்ந்து சில விஷயங்களை செய்ய வேண்டி கிடந்துச்சு. இப்போ மாணவ மன்றங்கள், கலை நிகழ்ச்சிகள், நாடக போட்டிகள், அதுகளுக்கெல்லாம் பங்கு பெற்ற வேண்டி கிடந்துச்சு. உதாரணத்துக்கு சொல்லுங்களேன், நான் ஒரு பேச்சு போட்டி அங்கே நடக்கும், வருஷம் வருஷம் நடக்குது. ஃபர்ஸ்டாக வரவங்களுக்கு தங்கப்பதக்கம் கொடுக்குறது. இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர்லாம் இருக்கிறாங்க ஆனானப்பட்ட பேச்சாளர்கள். அவங்களோட சேர்ந்து நானும் போட்டிக்கு அப்ளிகேஷனை கொடுத்துட்டேன். கொடுத்தா ஒரு கிட்டத்தட்ட 35-40 பேர் வந்தாங்க. அதில் ஒரு 15 பேர் தெரியப்பட்டாங்க ஃபர்ஸ்ட் முதலாவது இதில். அதில் நானும் ஒரு ஆள், 15க்குள்ளே நான் ஒரு ஆளாக வந்துட்டேன். எனக்கு வெற்றி கிடைக்க போகுங்கிறது விளங்கிட்டேன் அவங்களுக்கு. அது செகண்ட் இயர் என்ன செய்தாங்கன்னா இது தடுக்கணும், இதே ஃபர்ஸ்ட் இயர் இந்த முறை பங்கு பெற்ற வேண்டிய அவசியம் இல்லைன்ற ஒரு கோஷத்தை கொண்டு வந்தாங்க. அது பிரின்சிபல் சொல்லிட்டா, இது ஏலவே இப்படி தானே வந்தது. அந்த நேரம்லாம் இது ஒன்றும் சொல்லல ஒருத்தரும். இப்போ மஜீத் வெளில போறாருன்னு தெரிஞ்சா நீங்க இந்த ரெண்டாம் வருடத்து மாணவர்கள் இதை எதுக்குறீங்க, அதெல்லாம் செய்வோம் அப்படின்னா நீங்க போட்டி நடக்கிறதுக்கு முன்னே தான் சொல்லியிருக்கணும். போட்டியில வந்து அவருக்கு உள்ளுக்கு வந்து முதலாவது தெரிவில் அவரும் வந்துட்டாருன்ற உடனே ஒரு சலனம் உங்களுக்கு ஏற்பட்டு போச்சு. அதை செய்யலான்ட்டு அப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் பாருங்க. நான் தான் கடைசி ஃபைனலில் நான் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது யுஎல் தாவூத், மூன்றாவது ஏஎம் ஹுசைன் என்று சைரா காலேஜில் பிரின்சிபலாக இருந்தவர். நாங்கள் 3 பேரும் தான் ஈடுபட்டோம். அப்படி ஒரு தங்க பதக்கம் கிடைச்சது, ரொம்ப சந்தோஷம். அப்படியே அந்த அதுக்குள்ள ஒரு உரமிடப்பட்டேன்.
இனி வருவது ரசனை பக்கம்.
இன்னொரு டிசார்டர் இருக்கிறது, அது OCD என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள், அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர். கழுவுனதையே கழுவுவாங்க, முழுவுனதையே முழுவாங்க, நினைச்சதையே நினைப்பாங்க, பேசுனதையே பேசுவாங்க. பெரும்பாலும் பெண்களுக்கு வரும், பெருமளவு ஆண்களுக்கு கூட வருகிறது. இந்த OCD வந்து விட்டவர்கள் அவங்களும் டாய்லெட்டுக்கு போனாங்கன்னா 3 மணி நேரம் இருப்பாங்க, எதுவுமே சுத்தமா இல்லைன்னுவாங்க. தங்களை தாங்களே ரொம்பவும் வெறுத்துக் கொள்வார்கள், தங்களுக்கு உரியவர்களையும் வெறுத்து வெறுத்து பேசுவார்கள். இதுதான் OCD, obsessive compulsive disorder. செய்ததையே செய்து கொண்டிருப்பார்கள், அதுதான் அடையாளம். இது ஏன் வருகிறது? அவர்கள் சிறியவர்களாக 3 வயதிலே இருந்து 7 வயது வரை, 11 வயதிலே இருந்து 14 வயது வரை, 17 வயதிலே இருந்து 21 வயது வரை அவர்கள் மனச்சிதைவுக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்று அர்த்தம். எதனாலே? கூர்மையாய் கவனியுங்கள் சகோதரர்களே, பார்க்கத்தகாதது எதையாவது அவர்கள் பார்த்ததாலே, கேட்கத்தகாத எதையோ அவர்கள் கேட்டதனாலே, எதிர்பார்த்த எதையோ ஒன்றை அடையவே முடியாது என்று அவர்களுக்குள் ஒரு நம்பிக்கை வந்துவிட்டதனாலே, சில பால் உணர்ச்சி பலாத்காரத்திற்கு ஆட்பட்டு விட்டதனாலே, அல்லது அந்த காட்சிகள் யாருக்காவது நடந்ததை பார்த்து விட்டதனாலே, இதனாலே தான் OCD வரும். சிகிச்சைக்கு வருவது சரியாக்குவது என்பது வேறு விஷயம். வராமலே தடுக்க அல்லாஹ் தாலா வழி சொல்லி இருக்கிறான். கவனியுங்கள், நம்மை சுற்றி ஹராமானவை எதுவும் இல்லாமல் இருந்தால், நம்மை சுற்றி ஹலாலானவை மட்டுமே இருந்தால், நம்முடைய சிந்தனைகள் ஹலாலானவை பற்றி மட்டுமே சிந்திப்பதாய் இருந்தால், ஹராமானவற்றை சிந்திப்பதற்கு நமக்குள்ளே ஒரு தடை இருக்குமானால், ஹலாலானவற்றை மட்டுமே சொல்லுவார்கள் பேசுவார்கள் என்கிற நிலை இருக்குமானால், ஏவப்பட்டதை தவிர தவிர்க்கப்பட்ட எதையுமே இவர்கள் சிந்திக்க மாட்டார்கள், சொல்ல மாட்டார்கள், செய்ய மாட்டார்கள் என்ற உத்தரவாதம் இருக்குமானால், அந்த வாழ்க்கை தான் ஒரு மூமினின் வாழ்க்கை என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா இல்லையா? அப்படி என்றால் மூமினாக ஒருவன் வாழ்ந்தால் ஹராமானவற்றை கிஞ்சித்தும் ஏற்றுக்கொள்ளாமல் முழுமையான இறை சட்டங்களுக்கு கட்டுப்பட்டு வாழ்கிற ஒரு சமூகத்தில் இந்த OCD வருவதற்கு வாய்ப்பே இல்லை சகோதரர்களே. இப்பொழுது தெரிகிறதா இஸ்லாத்தின் தனித்தன்மை என்னவென்று?
இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad ரலி.